இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ஒரு புராண கதை. என்னடா புராண கதையை போய் சொல்றீங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த கதை ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதனால தாங்க இந்த கதையை உங்க கூட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் நமக்கு யாராவது உதவி பண்ணா நல்லா இருக்குமேன்னு நினைப்பாங்க. ஆனா இவங்க நல்லா வசதியா இருக்கிறப்போ யாருக்கும் 10 பைசா கூட இழக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல இப்ப நம்ம பார்க்க போற கதை அனைவருக்குமே தேவையான ஒரு அவசியமான கதை. இப்படிப்பட்ட மனிதர்களும் அந்த காலத்துல வாழ்ந்திருக்காங்களான்ட்டு நம்மளே ஆச்சரியப்படுவோம். உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்ததுன்னா அதை முடிச்சுட்டு பொறுமையா இந்த கதையை ரொம்ப ரிலாக்ஸா கேளுங்க. ரொம்பவே அருமையான அவசியமான கதை. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? தர்மாத்மா என்று இந்த உலகத்தாரால் புகழப்படுகின்ற பாண்டவர்களில் மூத்த சகோதரர் தர்மர். யார் எதை கேட்டாலும் தந்து கொண்டே இருக்கிறார். அவர்களின் சகோதரர்களும் யார் என்ன கேட்டாலும் தானம் செய்கிறார்கள். இன்னும் கூறப்போனால் துரியோதனனும் யார் கேட்டாலும் எதை கேட்டாலும் தந்து கொண்டுதான் இருக்கிறார். நிலைமை இவ்வாறு இருக்க அனைவரையும் விட கர்ணனை தான் பொதுமக்கள் அனைவரும் வள்ளல் என்று கூறுகிறார்கள். அனைவரையும் விட கர்ணன் எப்படி உயர்வாக இருக்க முடியும்? இன்னும் கூறப்போனால் துரியோதனனுக்கு உட்பட்ட ஒரு சிறு ராஜ்யத்தை தான் கர்ணன் ஆண்டு கொண்டிருக்கிறான். கர்ணன் மற்றவருக்கு தருவதை எல்லாம் ஒரு வார்த்தைக்கு கொடை என்றாலும் துரியோதனனுக்குத்தான் அந்த புகழ் போய் சேர வேண்டும். சராசரியான மனிதர்கள் வேண்டுமானால் இப்படி புரியாமல் பேசலாம். ஆனால் கிருஷ்ணரும் கர்ணனை வள்ளல் என்றே சொல்கிறார். ஏன் அப்படி என்று பாண்டவர்கள் கிருஷ்ணனிடம் கேள்வி கேட்டார்கள். அதற்கு கிருஷ்ணன், கர்ணனும் வள்ளல், மற்றவர்களும் வள்ளல். ஆனால் வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளலாக கர்ணன் எவ்வாறு இருக்கிறான் என்பதை அனைவருக்கும் காட்டுகிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். கிருஷ்ணன் சில தினங்கள் கழித்து உடலெல்லாம் தளர்ந்த ஒரு வயோதிகராக துரியோதனன் சபைக்கு வந்து, மன்னா துரியோதனா, உன் புகழை எங்கும் கேட்டிருக்கிறேன். உன்னால் எனக்கு ஒரு உதவி வேண்டும் என்றார். பெரியவரே, தாராளமாக கேளுங்கள், எதை வேண்டுமானாலும் தருகிறேன் என்றான் துரியோதனன். நான் உலக நன்மைக்காக மாபெரும் வேள்வி ஒன்று செய்ய இருக்கிறேன். அந்த வேள்விக்கு வேண்டிய மரங்களை நீதான் தர வேண்டும் என்றார் அந்த முதியவர். எவ்வளவு வேண்டுமானாலும் என் அரண்மனையிலிருந்தும் சேமிப்பு கிடங்கிலிருந்தும் எனக்கு உட்பட்ட வனங்களிலிருந்தும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுதே என் வீரர்களை உம்மோடு அனுப்புகிறேன் என்றான் துரியோதனன். அதற்கு அந்த முதியவர், இப்பொழுது வேண்டாம், நாளை வேள்வி என்றால் அதற்கு 2 தினங்கள் முன்பாக வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். இதே பெரியவர் துரியோதனனை பார்த்த பிறகு தர்மனை, அர்ஜுனனை, ஏனைய அரசர்களை பார்த்து கேட்டார். அனைவரும் உடனே தருவதாக கூறினாலும் தேவையான பொழுது நான் வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறி சென்று விடுகிறார் பெரியவர். இறுதியாக கர்ணனிடம் சென்று கேட்க கர்ணனும் உடனே தருவதாக கூறினான். உடனே முதியவர், வேண்டாம்பா, வேண்டும் பொழுது நானே வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறி சென்று விட்டார். அப்படி அந்த பெரியவர் சென்ற மறுதினத்தில் இருந்து தொடர்ந்து விடாமல் சில தினங்கள் மழை பொழிந்து கொண்டிருந்தது.
தேசம் எங்கும் ஒரே வெள்ளக்காடாக மாறியது. பிறகு ஒரு தினம் மழை நின்றது. வெள்ளம் மெல்ல மெல்ல வடிய தொடங்கியது. பொதுமக்கள் வெள்ளத்தால் பாதிப்படையாமல் இருக்க அந்த தேச அரசர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இப்பொழுது அந்த முதியவர் துரியோதனிடம் சென்று, துரியோதனா, அன்று சொன்னேனே உலக நன்மைக்காக வேள்வி செய்ய போகிறேன் என்று, அதை நான் நாளை செய்யலாம் என்று இருக்கிறேன், மரங்களை கொடு என்றார் அந்த முதியவர். துரியோதனனுக்கு சரியான கோபம் வந்துவிட்டது. பெரியவரே, ஏதாவது சிந்தனை இருக்கிறதா உமக்கு? இத்தனை தினங்களாக எங்கே போயிருந்தீர்கள்? தேசத்தில் நடந்தது உமக்கு தெரியாதா? ஒரே மழை வெள்ளம், இப்பொழுது எல்லா மரங்களும் நனைந்திருக்கும், எப்படி அவை வேள்விக்கு பயன்படும்? அன்றே தருகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? ஏன் வாங்கிக் கொள்ளவில்லை? இப்படி நேரங்கட்ட நேரத்தில் என்னை கேட்டு துன்புறுத்துகிறீர்களே, போ போ என்று சொல்லிவிட்டார். அந்த முதியவர் மற்ற அரசர்களிடமும் இதே போல் கேட்டார். அவர்களும் இதே பதிலையே கூற இறுதியாக கர்ணனை பார்க்க வந்தார். அந்த பெரியவர் கர்ணனை பார்த்து கேட்டபொழுது, பெரியவரே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த உதவியை கேட்கிறீர்கள். தேசம் எங்கும் வெள்ளமாக இருக்கிறது. எல்லா திசைகளிலும் நீர் நிறைந்து மரங்கள் எல்லாம் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது. அன்றே மரங்களை தந்திருப்பேன், நீங்களும் வேள்வி செய்திருக்கலாம். இறைவனின் சித்தம் அவ்வாறு இல்லை போல் இருக்கிறது. கொடுக்க முடியாத ஒரு சூழல் வந்துவிட்டதே, என்ன செய்வது? இறைவா, எனக்கு வழிகாட்டு என்று கூறிய கர்ணனுக்கு சட்டென்று ஒரு சிந்தனை தோன்றியது. தன் சேவகர்களையெல்லாம் அழைத்து, என் அரண்மனையில் உள்ள அனைத்து மரங்களையும் மரக்கதவுகளையும் இடித்து இந்த பெரியவருக்கு தந்து விடுங்கள் என்று கூறிவிட்டான். அவ்வளவுதான். அந்த செய்தி நாடெல்லாம் பரவியது. அனைவரும் அங்கு வந்துவிட்டார்கள். கர்ணா, ஏன் உனக்கு இவ்வாறு ஒரு சிந்தனை வந்தது என்று கேட்டனர். ஒரு முதியவர் என்னிடம் வந்து உதவி கேட்கிறார். அந்த உதவியை தரக்கூடிய வாய்ப்பு சாதாரண நிலையில் அமையவில்லை. ஆனால் வாய்ப்பே இல்லை என்று கூற முடியாது. இப்பொழுது வேள்விதான் முக்கியம். பெரியவருக்கு நான் கொடுத்த வாக்குதான் முக்கியம். உலக நன்மைதான் முக்கியம். நான் என்ன அரண்மனையில் பிறந்தவனா, அரண்மனையில் வளர்ந்தவனா? இடையில் வந்ததுதானே இந்த வாழ்வு. நான் எங்கு வேண்டுமானாலும் ஒண்டிக் கொள்ளலாம். ஆனால் வேள்வி குறிப்பிட்ட தினத்தில் நடந்தாக வேண்டும். எனவேதான் இந்த முடிவு என்று கூறி அரண்மனையை இடிக்க கட்டளையிட்டான் கர்ணன். அப்பொழுது உதவி கேட்டு வந்த பெரியவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவாக உருவெடுத்தார். அதை கண்ட அனைவருக்கும் ஒரே ஆச்சரியம். கிருஷ்ணா, நீங்கள் தான் முதியவராக வந்தவரா என்று கேட்டனர். ஆமாம், நான் தான் வந்தேன். இப்பொழுது அனைவருக்கும் புரிந்திருக்குமே எதற்காக கர்ணனை வள்ளல் என்று இந்த உலகம் கூறுகிறது, நானும் ஏன் கூறுகிறேன் என்று. எல்லோருமே கேட்டதை தருகிறீர்கள், ஆனால் எந்த நிலையில் தருகிறீர்கள்? அவனவன் சுகமாக இருந்து கொண்டு தன்னுடைய நிலைமையை விட்டு கொடுக்காமல் தரத்தான் எண்ணுகிறீர்கள். ஆனால் தன் வாழ்வே அஸ்தமித்தாலும் பரவாயில்லை, தான் இருக்கின்ற அரண்மனையே போனாலும் பரவாயில்லை, தருவது என்று வந்துவிட்டால் உயிர் என்ன, உடல் என்ன? தரக்கூடிய வகையில் எது இருக்கிறது என்று பார்த்து அதை எத்தனை கடினமான சூழ்நிலை வந்தாலும் எவன் ஒருவன் தருகிறானோ அவன்தான் வள்ளல். மற்றவர்களையெல்லாம் வேண்டுமானால் உதவி செய்பவர்கள் என்று மட்டும் வைத்துக் கொள்ளலாம் என்று கிருஷ்ண பரமாத்மா கூற இதையும் ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் எங்களையெல்லாம் ஆட்படுத்திவிட்டு மழையையும் பொழிய வைத்து மரங்களை கேட்டால் எப்படி கண்ணா நாங்கள் தர முடியும்? நாங்கள் என்ன தரமாட்டோம் என்றா சொன்னோம்? மரங்கள் ஈரமாக இருக்கிறதே, எப்படி வேள்விக்கு தருவது என்றுதானே சங்கடப்பட்டோம். தரக்கூடாது என்ற எண்ணம் இல்லை என்று மற்றவர்கள் கூறினார்கள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கிருஷ்ணர், எல்லோரும் கொஞ்சம் பொறுமையோடு இருங்கள், மீண்டும் உங்களுக்கு நிரூபணம் செய்கிறேன் கர்ணன் தான் வள்ளல் என்பதை என்று கூறி சென்று விட்டார். சில நாட்கள் சென்ற பிறகு இப்பொழுது வெளிப்படையாகவே அனைவரையும் அழைத்து, இப்பொழுது ஒரு சோதனை செய்ய போகிறேன். இந்த சோதனையில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவனையே இனி நானும் வள்ளல் என்று அழைப்பேன், உலகமும் வள்ளல் என்று அழைக்கும் என்று கிருஷ்ணர் கூறினார். இப்பொழுது நான் இமயமலையை விட உயரமான தங்கமலை ஒன்றை நான் தோற்றுவிக்கப் போகிறேன். இந்த தங்கமலையை பாண்டவர்களுக்கு ஒன்றும் கௌரவர்களுக்கு ஒன்றும் கர்ணனுக்கு ஒன்றும் என்று தந்துவிடுகிறேன். நாளை காலை சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்திற்குள் யார் முதலில் அதனை தானம் செய்து பூர்த்தி செய்கிறார்களோ அவன்தான் வள்ளல் என்று கூறி சென்று விட்டார் கிருஷ்ணர். இப்பொழுது பாண்டவர்களுக்கு ஒரு மலை கிடைத்தது, கௌரவர்களுக்கும் ஒரு மலை கிடைத்தது, கர்ணனுக்கு ஒரு மலை கிடைத்தது. சரி, நாளை காலையிலிருந்து தானத்தை ஆரம்பிப்போம் என்ற அனைவரும் சென்று விட்டார்கள். மறுநாள் மாலை நெருங்கும் பொழுது கண்ண பரமாத்மா முதலில் துரியோதனனை பார்க்க வருகிறார். அங்கே கால்வாசிதான் தானம் நடந்திருக்கிறது. முக்கால் பாகம் அப்படியே இருந்தது. என்ன துரியோதனா, இன்னுமா முடியவில்லை? சூரியன் மறையப் போகிறதே என்று கண்ணன் கேட்க, நாங்கள் கொடுக்கவில்லை அல்லது மறுக்கிறோம் என்று எண்ணாதே கண்ணா, எங்களுக்கு அவகாசம் போதவில்லை, இன்னும் சில மாதங்கள் கொடு, எப்படியாவது தந்து விடுகிறோம். பார், ஆயிரக்கணக்கான ஆட்கள் மலையின் மீது அமர்ந்து வெட்டி வெட்டி வருகின்ற ஏழைகளுக்கு அள்ளி தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், நீயே பார்க்கிறாய் அல்லவா என்றார் துரியோதனன். அவகாசம் எல்லாம் தர முடியாத துரியோதனா, இன்று சூரியன் மறைவதற்குள் நீ கொடுத்தே ஆக வேண்டும் என்றார் கண்ணன். அதற்கு வாய்ப்பே இல்லை கண்ணா, நாங்கள் தோற்றதாகவே இருக்கட்டும், ஆனால் பாண்டவர்கள் நிலையை பார்க்க வேண்டும், எங்களை அழைத்து போ என்று கண்ணனை அழைத்து கொண்டு அங்கு செல்கிறார்கள். அங்கும் இதே நிலைதான். கால் பாகம் கொடுத்துவிட்டு முக்கால் பாகம் அப்படியே இருக்க, என்ன தர்மா அர்ஜுனா, இன்னும் தரவில்லையா என்று கண்ணன் கேட்டான். தந்து கொண்டுதான் இருக்கிறோம் கண்ணா, ஆனால் அவகாசம்தான் போதவில்லை, ஓரிரு மாதங்கள் கொடுத்தால் நாங்கள் பூர்த்தி செய்து விடுவோம் என்றார்கள் பாண்டவர்கள். அதெல்லாம் முடியாது, கொடுத்த அவகாசம்தான், சூரியன் மறைவதற்குள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று கண்ணன் கூற, எங்களால் முடியாது, ஆனால் கர்ணனின் நிலையை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் கூற, கண்ண பரமாத்மா அனைவரையும் அழைத்து கொண்டு அங்கு செல்கிறார். அங்கே கர்ணனுக்கென்று கொடுத்த மலை அப்படியே இருந்தது. நாங்களாவது கால்பாகம் கொடுத்திருந்தோம், ஆனால் கர்ணனோ ஒன்றுமே கொடுக்கவில்லை. இதற்கு என்ன சொல்கிறாய் கிருஷ்ணா என்று கேட்டனர். பொறுமையாக இருங்கள், கர்ணனிடமே கேட்போம் என்று கூறி கர்ணனை அழைத்து வர செய்து கர்ணா, நீ என்ன காரியம் செய்திருக்கிறாய் என்று கேட்டார் கிருஷ்ணர். நான் என்ன செய்தேன் என்றான் கர்ணன். நான் ஆளுக்கு ஒரு தங்கமலையை கொடுத்தேன் அல்லவா? ஆம், கொடுத்தீர்கள். மற்றவர்கள் எல்லாம் அதில் கால்பாகமாவது கொடுத்து விட்டார்கள். ஆனால் உன்னுடைய மலை அப்படியே இருக்கிறதே, ஏன் என்று கேட்டான் கிருஷ்ணன். யார் மலையை கொடுத்தது என்று கேட்டான் கர்ணன். நான் தான் கொடுத்தேன் என்றான் கிருஷ்ணன். எப்பொழுது கொடுத்தீர்கள் என்று கேட்டான் கர்ணன். நேற்றுதான் கொடுத்தேன் என்றார். நீங்கள் கொடுத்த மறுகணமே ஒரு ஏழை வந்தார். இந்தா, இதை வைத்துக்கொள் என்று கொடுத்து விட்டேன். இப்பொழுது எப்படி அது என்னுடைய மலையாகும் என்று கேட்டான் கர்ணன். பார்த்தீர்களா, இவன் தான் வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளல். உங்கள் சிந்தனை எப்படி போனது, ஆனால் இவன் சிந்தனை எப்படி போயிருக்கிறது என்று கிருஷ்ணன் வியப்புடன் கூறினார். உடனே அதையும் மறுத்தார்கள் சிலர். நாங்கள் பலருக்கும் பயனுள்ளதாக கொடுத்தோம், ஆனால் கர்ணனோ ஒருவனுக்கே கொடுத்தான் என்று பதில் கூறினார். கர்ணா, இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறாய் என்று கேட்டார் கிருஷ்ணன். மிக மிக தூர தேசத்திலிருந்து அந்த ஏழை வந்தான். அவன் தேசம் முழுவதும் வறுமை வாட்டுவதாக சொன்னான். உடனே இந்தா, இதை வைத்துக்கொண்டு உன் வறுமையையும் உன் தேசத்தின் வறுமையும் நீக்கிக்கொள் என்று அப்பொழுதே மலையை கொடுத்துவிட்டு இந்த விஷயத்தையும் நான் மறந்துவிட்டேன் என்று கர்ணன் கூறினான். இப்பொழுது ஓரளவு அனைவருக்கும் புரிந்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் எதையும் யோசித்து தந்தால் அது தர்மம் அல்ல. அந்த தர்மத்தில் குறை வந்துவிடும். ஒருவன் வாய்விட்டு உதவி என்று கேட்ட பிறகு தருவது கூட சற்றே குறைந்த தர்மம்தான். பிறர் குறிப்பறிந்து எவன் கொடுக்கிறானோ அவன்தான் உயர்ந்த தர்மவான், உயர்ந்த வள்ளல். இதனை கர்ணன் கடைபிடிப்பதால் கர்ணனை அனைவரும் வள்ளல் என்று அழைக்கிறார்கள். அந்த காலத்தில எல்லாம் யார் மிகப்பெரிய வள்ளல் அப்படின்னு போட்டி வர்ற அளவுக்கு போட்டி போட்டுக்கிட்டு எல்லாரும் உதவி செஞ்சாங்க. ஆனா இந்த காலத்துல தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தரமாட்டேங்கிறாங்க. சிலர் உதவின்னு கேட்டா எவ்வளவுதான் வசதியா இருந்தாலும் 10 பைசா கூட இழக்க மாட்டாங்க. ஆனா மீடியா முன்னாடி நிறைய நம்மளுக்கு அள்ளி அள்ளி தர மாதிரி ரொம்பவே நடிப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு சூழ்நிலையில நிச்சயமா பார்த்திருப்போம். ஆனா நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த கதையில வள்ளல்கள்னு சொல்லி, அந்த மாதிரி மனிதர்களை பார்க்கறது தான் ரொம்ப அபூர்வமான விஷயமா இருக்கு. நம்ம அடுத்தவங்களை பத்தியே குறை சொல்லிட்டு இருக்கோம். யாருமே மற்றவங்களுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, யாருக்கும் மனிதாபிமானமே இல்லை, நல்ல மனசே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஏன் நம்ம கிட்டேருந்தே அந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடாது? நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் கணக்கு மேல உள்ள கடவுள் எழுதிக்கிட்டே இருப்பாரு. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, நம்ம செய்யற செயலுக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த கதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான கதை. அதனாலதாங்க இந்த கதையை நான் உங்க கூட பகிர்ந்துகிட்டேன். நீங்களும் இந்த கதையை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற நல்ல நல்ல கதைகள் மற்றவர்களுக்கும் போய் சேரணும். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.